வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு இந்தியன் டாய்லெட்டில் வந்து flush tank எப்படி வைக்கலாம், டீட்டெயிலாக எப்படி ஃபுல்லாக வைக்கலான்னு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க நம்ம சேனலை. இது ஏற்கனவே பைப் லைன் வச்ச வீடியோ போட்டிருக்கேன். இந்தியன் பேஷன்லேருந்து நம்ம வந்து வாசர் வச்சுட்டு அதுலேருந்து 1.25 45 போட்டு தூக்கி வச்சு இப்போ டேப்பெல்லாம் முறுக்கி வச்சுருக்கோம். இதில் வந்து 1.25 பைப்பு வச்சுட்டு வாசர் வச்சுருக்கோம். ஃபுல்லாக எண்டு கப்பு போட்டு வச்சுருக்கோம். டைல்ஸ் போடுறப்ப ஏதாச்சும் கலவை கலவை போகாமல் இருக்கிறதுக்காக சும்மா எண்டு கப்பு மட்டும் சொருவி வச்சுருக்கோம் ஒட்டாமல். ஒரு எள்ளு ஒரு 45 போட்டு கிராஸ் பண்ணியிருக்கோம். இப்போ flush tank வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் வந்து 1.5 வந்து எஃப்டிஏ போட்டுக்கலாம், ஏற்றிக்கலாம். அது ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த நெட்டு இருக்குது பாருங்கள், ஃப்ளாஸ்க் நெட்டு இருக்குது பாருங்கள், அதை ஃபுல்லாக டைட்டு வச்சிங்க. சும்மா இதை வந்து எம்டியை வந்து டஃப்லான் டேப் அடித்து நம்ம ஃபுல்லாக ஏற்றிக்கலாம். நூல் செல்லாக்கு தான் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உள்ளார த்ரெட் இருக்கிறதுனால தண்ணி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும். அடுத்தது அது வந்து நம்ம 1.25 மாற்றுறதுக்காக ஒரு புஷ்ஷு போட்டுப்போம். ரெடியூசர் போட்டால் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், புஷ்ஷு போட்டுக்கலாம் நீங்கள், கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. அதை ஒட்டிக்கிங்க, கன்ஃபார்மாக ஒட்டிக்கிங்க. இப்போ எது எது ஒட்டணும் எது எது ஒட்ட வேணாம்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பாருங்கள். இது செட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து இந்தியன் பேஷன் கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பார்த்தா இது ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இப்போ டஃப்லான் டப் அடித்து ஃபுல்லாக டேங்கை முறுக்கிப்போம். இப்போ டஃப்லான் டப் அடித்து ஃபுல்லாக எம்டிஏவை ஏற்றியாச்சு ஃபுல்லாக, சாரி எஃப்டிஏ. இப்போ வந்து ஃபுல்லாக ஏற்றின பிறகு அது நம்ம flush tank மார்க் பண்ணிப்போம். இப்போ வந்து 45 போட்டு தூக்கியிருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து இதுக்கு சென்ட்ரு பண்ணி ஏற்கனவே அதுக்கே பேஷனுக்காக சென்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதுக்காக இப்போ வாளி வைக்கிறதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா அது மார்க் பண்ணிடுச்சு. நம்ம flush tank நார்மலாக 45 சொருவி மார்க் பண்ணுற மாரி நார்மலாக மார்க் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா சென்ட்ரு பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியதான். கனெக்ஷன் ஓஸு எந்த அளவுக்கு எட்டுது, 2 அடி கனெக்ஷன் ஓஸு போட்டிருக்கோம். அதுக்கேற்ற மாரி நம்ம ஓஸு கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. இப்போ ட்ரில் அடித்து மாட்டியாச்சு, ஸ்டாண்டு flush tank மாட்டியாச்சு. நம்ம இந்த இதெல்லாம் ஒதுக்கி நம்ம இந்தியன் பேஷன் வந்து ஹெல்த் ஃபாஸ்ட்டு டேப்பு எல்லாமே இந்த ஒரு பாத்ரூமில் பாருங்கள், எல்லாமே வரிசையில் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வச்சுருக்கோம். அது தனி வீடியோவாக போடுறேன். இப்போ flush tank மட்டமாக மாட்டியாச்சு. இப்போ வந்து இதில் புஷ் ஒட்டிருக்க பாருங்க. இதில் ஒரு 45 ஒட்டினா முடிஞ்சிடும், நம்ம ஃபினிஷிங்காக இருக்கும். கனெக்ஷன் ஓஸு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எம்டிஏவில் இருக்குது பாருங்கள், புஷ்ஷு ஒட்டியாச்சு, எம்டிஏ டபுள் டப் அடித்தாச்சு, புஷ்ஷு ஒட்டியாச்சு. கீழே இந்த பைப்பு உள்ளார இறங்குது பாருங்கள் கீழே, அது 45ல் ஒட்ட தேவையில்ல. ஏன்னா அடிக்கடி ஏதாச்சும் ஃபால்ட்னா நம்ம கழட்டி பார்த்துக்கலாம். நீங்கள் அதை ஒட்டிடாதீங்க, ஒட்டினா திரும்பி கழட்டுறது ரொம்ப அறுத்து தான் திரும்பி ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாரி இருக்கும். இப்போ தண்ணி ஏறிட்டு இருக்குது flush டேங்கில், ஆங்கிள் வால் ஓப்பன் பண்ணி ஏற்றிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இந்தியன் பேஷனுக்கு ஹெல்த் பாஸ்ட்டு டேப்பு எல்லாமே யூசேஜ் ஆகும். வெஸ்டர்ன் டாய்லெட் மாரி ஹெல்த் பாஸ்ட்டு flush டேங்க்னா வச்சா கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். கஸ்டமர்கிட்ட கேட்குறத வேணான்னா சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாரி தான் வைக்கிறது நம்ம. இப்போ flush டேங்கை ப்ளஸ் பண்ணி பார்ப்போம்.
டேங்கில் தண்ணி ஏறிட்டு ஃபுல்லாக ஃப்ளஷ் அழுத்தி பார்ப்போம். ஃபுல்லாக ஃப்ளஷ் ஆகுது. இப்போ ஃபுல்லாக ஃப்ளஷ் ஆகுது. லீக்கேஜ் எங்கேயுமே இல்லை. நம்ம லீக்கேஜ் இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். ஒரு ட்ராப் அளவு லீக்கேஜ் இருந்தாலும் திரும்பி அரெஸ்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ஒர்க்கு ஃபினிஷிங்காக இருக்கும். கொஞ்ச நாள் பாசி பிடிச்சிடும், fitting வீணாக போகும். அதனால் ஒரு ட்ராப்பு கூட லீக்கேஜ் இல்லாமல் கிளியராக பண்ணுங்கள். அப்போ தான் ஒர்க்கு ஃபினிஷிங்காக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்த ஒர்க்குகள் நிறையா வரும் நம்மளுக்கு. நிறைய பேர் கமெண்ட்லேயே கேட்குறாங்க, இன்னும் ஒர்க்கு நிறையா செய்கிறீங்க, இன்னும் தெளிவாக வீடியோ போடுங்கன்னா. நம்ம மொபைலில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப தெளிவாக போட முடியல. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோக்கள் இருக்குது, ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக போய் பாருங்கள். நன்றி.